வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஏக்கரா 30 சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசு ஆச்சுங்க. இந்த தோப்பு வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா மடத்துக்குளத்துலேருந்து ஒரு 6.7 கிலோமீட்டரில் இந்த தோப்பு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மரம் எல்லாமே நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறுங்க. ஒரு கூட்டு கிணறு சர்வீஸுங்க. இது பார்த்தீங்கன்னா சரி கூட்டுங்க. தண்ணி பார்த்து தெரியுது பாருங்க. இந்த மொத்த காடும் பார்த்தீங்கன்னா இந்த கிணத்துல தான் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. போர்வெல் கிடையாதுங்க. உங்களுக்கு கன்னி மூலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் குடிக்கிற மாதிரி வீடு ஒன்று இருக்குதுங்க. அதாவது சிமெண்ட் ஷீட் வந்து ரெட்டக்கோ போட்ட மாதிரிங்க. இதுதான் அந்த வீடுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. இங்கேருந்து அமராவதி ஆறு பார்த்தீங்கன்னா பக்கங்க. மரம் நல்லா காப்பில் இருக்குதுங்க. மொத்தம் 2 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா கிணத்து தண்ணியில் தான் பாஞ்சிட்டு இருக்குதுங்க. போர்வெல் கிடையாதுங்க. நல்லா தண்ணி உள்ள ஏரியாங்க. மரம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே வயசுடைய நாட்டு மரங்க. இங்கேருந்து மடத்துக்குளம் வந்து 6.7 கிலோமீட்டருங்க. ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குது. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி ரோடு பேஸ் வந்துருங்க இதுக்கு. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 55 ரூபா சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா ரோடு பேஸுங்க. ஒரு 250 அடி வருங்க ரோடு பேஸு. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 55 ரூபா சொல்கிறாங்க. லேண்டை வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசலாங்க. இந்த லேண்டை பார்க்குறேன் அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.